என் அன்பு குழந்தையே, உன் வயிற்றுக்குள் இருக்கும் செய்வினை அங்கே உருண்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய அழிவை காண அது துடித்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு இந்த பிரித்யங்கரா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையுமே என்னவென்று சொல்லிவிட வேண்டிய நேரம். இந்த செய்வினையானது உன்னுடைய வயிற்றுக்குள் உருண்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அழிவை நீ சந்திக்க வேண்டும் என்று அது பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு இந்த பிரித்யங்கரா நான் வருகின்ற இந்த நேரத்தை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம், உனக்கான வாழ்க்கை என்று அம்மா எத்தனையோ விஷயங்களை உன் முன்னால் நின்று உனக்கு நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம், உனக்குள் இருக்கின்ற செய்வினையே உன்னை அழிக்க துடிக்கும் பொழுது அதனை நான் உடனடியாக எடுத்து விட வேண்டும். இந்த பிரத்யங்கராவிற்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படியானால் என்னோடு நீ பேச வேண்டும். என்னுடைய வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக கவனிக்க வேண்டும். உனக்காக எந்த நிலையிலும் நான் வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் அம்மா உனக்காக என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் அதிலிருந்து என் பிள்ளை நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் பிரத்யங்கரா உனக்கென்று சொல்ல நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உனக்கென்று நான் சொல்ல நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுமே உன்னை சரிபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்ற கவலைகள் உனக்குள் இருந்தாலும் உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைக்க நினைக்கின்ற செய்வினைகளும் தீவினைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும். என் பிள்ளையே, கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீ கணித்து விட மாட்டாய், இதுவரையிலும் யோசித்திருக்க மாட்டாய். உன்னை தேடி என்ன நடந்தாலும் உன்னை சுற்றி என்ன வந்திட்டாலும் அத்தனையிலும் நீ மீண்டு வருவாய். உன்னோடு எதையும் எதிர்பார்த்தும் உன்னோடு எதையும் யோசித்தும் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
உன் பிரித்யங்கராவிற்கு உன் மீது எப்பொழுதுமே அன்பு கொஞ்சம் அதிகம்தான். நான் எப்பொழுதுமே உன்னை கொஞ்சம் ஓரமாக வைத்து பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? ஒரு தாய்க்கு தன் பிள்ளைகளுள் எந்த பிள்ளை மிகவும் நலிவடைந்த குழந்தையாக இருக்கின்றதோ, எந்த குழந்தை மிகவும் வாழ்க்கையில் சோர்வடைந்து காணப்படுகின்றதோ அந்த பிள்ளையை நான் தூக்கி நிறுத்த வேண்டும் அல்லவா? அப்படியானால் உன்னை நான் ஓரவஞ்சனையோடு நல்லபடியாக பார்ப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? மற்ற பிள்ளைகள் எல்லோரும் வருந்துவார்கள், அம்மா நம்மை ஒதுக்கிவிட்டு இந்த பிள்ளையை மட்டும் பார்க்கிறார்களே என்று. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நான் தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன் அம்மா இந்த பிரித்யங்கரா உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உணரும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரியாக கொடுக்க வேண்டும் என்பதில் நான் முழு மன தெளிவோடு இருக்கிறேன். உன்னை சுற்றி நடந்திட்ட ஒவ்வொரு உண்மையிலும் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்காக உன் அம்மா எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம். பிரித்யங்கராவினுடைய அன்பு என்றுமே உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதல்லவா? இந்த பிரித்யங்கராவினுடைய அன்பு எந்த நிலையிலும் உன்னை சரி செய்யக்கூடியதல்லவா? நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொன்றையும் உனக்கென கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை ஒருபோதும் நீ என்னவென்று யோசித்து நிச்சயமாக வேதனைப்படக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்றேன், உன் அம்மா நான் இருக்கின்றேன். வயிற்றுக்குள் இருக்கும் செய்வினை என்ன செய்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்வினையை உன் வயிற்றுக்கென வைத்தது யார் என்பதனையும் நீ என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் புரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்தது என்றாலும், உன்னை சுற்றி ஏது நடந்தது என்றாலும், இவை அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வரக்கூடிய நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன் மீது ஒருவருக்கு விருப்பமில்லை என்றால், உன்னை ஒருவர் வெறுக்கிறார் என்றால் அப்பொழுது நீ என்ன செய்வாய்? மீண்டும் மீண்டும் அவரிடத்தில் கெஞ்சிக் கொண்டிருக்கிறாய். இதை அம்மாவிற்கு ஒரு துளி அளவு கூட விருப்பமில்லை. என் குழந்தையே, விருப்பமில்லாதவர்களை வற்புறுத்தி ஒரு வாழ்க்கையை வாழ நினைப்பது மிகப்பெரிய தவறு. அப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்திட்டாலும் அதில் உனக்கு சந்தோஷம் என்பது நிச்சயமாக நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி என்னவெல்லாம் வருகிறது என்பதனையும் உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனையும் நீ எப்பொழுதும் மனத்தெளிவோடு புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம்.
இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுக்க வேண்டிய காலம் இது என்பதனை மறந்து விடாதே. உன் பிரத்யங்கரா எனக்கு தெரியும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கென கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அறிவேன் அல்லவா? இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உனக்கு தெரியப்படுத்துகின்ற உண்மைகளை நான் அறிவேன் அல்லவா? இதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உனக்காக இந்த பிரத்யங்கரா முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதனை எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ முழு மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையுமே நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நல்லது உனக்கு எப்பொழுதும் சரியாகவே நடக்கட்டும். நல்ல விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாகவே கிடைக்கட்டும். நான் உன்னை தேடி வருகின்ற நேரம் உனக்கான நேரம். இந்த பிரத்யங்கரா தன்னுடைய அன்பினை உனக்கு முழுமையாக கொடுக்க வேண்டிய நேரம். என் குழந்தை, என்ன நடக்கிறது? வயிற்றுக்குள் செய்வினை எப்படி சென்றது? உன்னால் தான் உன் வயிற்றுக்குள் செய்வினை சென்றது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நம்முடைய நம்பிக்கையினால் அதை நாம் நிச்சயமாக பெற வேண்டும். நம்முடைய உண்மையான எண்ணங்களினால் அதை நிச்சயமாக பெற வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான கஷ்டங்களை ஒரே நேரத்தில் கொடுக்கிறது. அப்படி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை தளர்ந்து போய் விடுகின்றாய். அப்படி பிரச்சனைகளை ஒரே நேரத்தில் கொடுக்கும் பொழுது என் பிள்ளை துவண்டு போய் விடுகின்றாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் உனக்குள் இருந்திட்டாலும் உனக்குள் இருக்கின்ற ஒரு பய உணர்வு உன்னை எதையுமே செய்ய விடாமல் நிறுத்துகிறது. உனக்குள் இருக்கின்ற பயம் உன்னை எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாமல் உன்னை வேதனைப்படுத்துகின்றது. இந்த பய உணர்வு உனக்கு உணர்கின்ற இடம் எது தெரியுமா? அதுதான் உன்னுடைய வயிறு. ஒரு பிரச்சனை வந்தவுடன் உன் வயிற்றுக்குள் ஏற்படுகின்ற ஒரு உணர்வு அது உனக்கே மிகப்பெரிய பதற்றத்தை கொடுக்கின்றது. உன்னுடைய உடல்நிலையையும் சேர்த்து கெடுத்து விடுகின்றது. உன்னுடைய உடல்நிலையில் பல மாற்றங்களை அது கொண்டு வந்து விடுகின்றது. தேவையில்லாத கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை அது மிகுந்த வேதனைகளுக்குள் கொண்டு சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்குள் பல துன்பங்களை என்னவென்று தந்து உன்னை காயப்படுத்த நினைக்கின்றது. என்னவென்றாலும் சரி, ஏதுவென்றாலும் சரி, என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், இந்த பிரத்யங்கரா உன்னோடு வருகின்ற இந்த நேரங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக அம்மா எதை செய்தாலும் அதில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நல்லது நடக்க வேண்டி நீ என்னவாக இருந்தாலும் சந்தோஷங்களை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையையும் நீ எப்பொழுதும் சற்று உன்னிப்பாக கவனித்து ஏற்றுக்கொள்ள தயாராக வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத எண்ணம் கொண்டும் தேவையில்லாத சிந்தனை கொண்டும் நீ கலங்கி விடலாகாது. என் பிள்ளையே, பயம் என்பது உனக்கு இப்பொழுது தேவையற்றது. இந்த பய உணர்வு உனக்குள் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த பயம் உன்னையும் அழித்து உன்னுடைய உடல் நலத்தையும் சேர்த்து அழித்து உன்னை நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து விடும். பயத்தினால் மட்டுமே உன்னை அழிக்க முடியும் என்பதுதானே உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய கருத்தாகவே இருக்கின்றது. என்ன சொன்னாலும் பதறுவாய், என்ன சொன்னாலும் பயந்து போய் நிற்பாய், நீ தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்குவாய் என்று சொல்லித்தானே இது போன்ற பய உணர்வை உனக்கு கொடுக்க இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கென்று கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாகவே தெரிந்துவிடும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எல்லா நிலையிலும் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் முதலில் புரிந்து கொள்ள பழகு. சுற்றி வருகின்றவர்கள் எதை செய்தாலும் சூழ்ந்து நின்று நம்மை அழிக்க நினைத்தாலும் நாம் சரியாக இருக்கிறோம் என்பதனை நீ பொறுத்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ நிறைவாக பெற்றிட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரிப்பட்டு வராத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். தெளிவில்லாத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவான பல உண்மைகளை நடத்தி சொல்லும். இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். பயந்து பயந்து இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது எல்லாம் போதும். இனிமேலும் எதையும் இழக்காதே. உனக்கு என்ன தோன்றுகிறது தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் உன்னை ஏதாவது சொல்லிவிட்டாலோ, உன்னை மனம் நோகும்படி ஏதாவது செய்து விட்டாலோ, நீ நம்புகின்ற உறவு உன்னை காயப்படுத்தி விட்டாலோ, அது ஒட்டு மொத்தமாக உன்னுடைய மனதை நொறுக்கி விடுகிறது. ஒட்டு மொத்தமாக உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை அது கெடுத்து விடுகிறது. உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற உணர்வை உனக்குள் கொடுத்து விடுகிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்குள் கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி நிற்கின்ற இந்த நேரம் அத்தனையையும் கடந்து என் பிள்ளை தான் விரும்பியபடி தன் வாழ்க்கையை மாற்றிவிட நீ முடிவு செய்து முன்னேறி வர வேண்டும். முன்னின்று எதையும் நடத்திவிட இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காலம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுப்பதாக இருந்தாலும் என் பிள்ளை பதற்றத்தை முதலில் தடுத்து நிறுத்து. உனக்குள்ள செய்வினையை நீயாகத்தான் உன் வயிற்றுக்குள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாய். தைரியமான மனது கொண்டால் இது போன்ற பதற்ற உணர்வு உனக்குள் வராது. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் நிச்சயமாக உனக்குள் இருக்காது.
என்னவென்றும் ஏதுவென்றும் அது உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். அதுதானே உண்மை. அப்படிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சூழ்ந்து வரும் நேரம் உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை தொடரும். உன்னை தேடி வந்து அத்தனை மாற்றங்களையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும். யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் வேறு. இனி உனக்கான வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது மட்டும்தான் உன்னுடைய நிலையான எண்ணமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். உனக்குள் பலமான சிந்தனைகளாக அது இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு புரிதலை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக இதற்காக நீ வருந்த வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நல்லது நடக்க வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கை நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு நிலையையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் உன்னை விட்டு விடாது. அவ்வளவு சுலபமாக உன்னை தொலைத்து விடாது. உன்னை தேடி நான் வரும் வரையிலும் உனக்கு என்ன நடந்தாலும் அவை அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரமும் உனக்கான நம்பிக்கையும் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நேரம் உனக்கு உன் அம்மா சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கட்டும். உனக்கான விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி சொல்லட்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ யோசிக்க பழகு. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி அத்தனையையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொன்ன விஷயம் உனக்குள் புரியும் என்றால் இனிமேல் மிகவும் கவனமாக இரு. எதை செய்கிறோம் எதை செய்யக்கூடாது என்பதில் நீ முற்றிலுமாக கவனமாக இரு. உன்னை தேடி எல்லாமும் உனக்கு சரிவர நடக்கும் பொழுது அத்தனையும் உனக்குள் மிகுந்தையான மாற்றங்களை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு என்றும் நிலையாக கிடைக்க வேண்டும். அம்மாவின் அன்பு என்றும் உனக்குள் மிகுதியான புரிதலை கொடுக்க வேண்டும். நல்லதை நடத்தி உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் வீழ்ந்து போகும். உன்னை தேடி வரும் எல்லா நன்மைகளும் உனக்கே உனக்கானதாக மாறும். நான் சொல்வது போல இனி உன் வயிற்றுக்குள் அப்படி ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்றால் நீ பயந்து விட்டாய், செய்வினைகள் உனக்குள் வந்துவிட்டது என்பதனை நீயே தெரிந்து கொள்ளலாம். அதனால் அப்படிப்பட்ட உணர்வுகளை உனக்குள் வரவிடாமல் நீ தடுத்து நிறுத்தினால் அது போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.